வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் நீதிமன்றம் கொடுத்த இறுதி தீர்ப்பு, கதறி கதறி அழுத முதல்வர் ஸ்டாலின். அப்படி என்ன நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு அளித்திருக்கிறது? அப்படி என்ன தவறு செய்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின்? இதற்கான முழு காரணம் யாரு? அப்படி என்ன சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேர்ந்த கோர சம்பவத்தை பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இதுவரை யார் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தொடர்ச்சியாக பார்க்கலாம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான நியூஸ் என்ன, அப்டேட் என்னன்றதை துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீதிமன்றம் கொடுத்த இறுதி தீர்ப்புனால முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணம், என்ன காரணத்திற்காக இறுதி தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேர்ந்த கோர சம்பவத்தை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விஷ கள்ளச்சாராயம் அருந்தி 130க்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர்கள் பரிதாபமாக உயிரிழந்து விட்டார்கள். இந்த காரணத்திற்காக நீதிமன்றம் இறுதி தீர்ப்பாக முதல்வர் பதவியை பறிக்கப் போவதாகவும், அது மட்டும் இல்லாமல் இனிமேல் முதல்வர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பதவி தொடர முடியாது என்றும் இறுதி தீர்ப்பாக கொடுத்திருக்கிறார்கள். இதனால் முதல்வர் ஸ்டாலின் கதறி கதறி அழுததாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன மக்களே. அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த குடும்பத்திற்கு தலா 10 லட்சமும் முதல்வர் ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். இது நலத்திட்டங்கள் உதவி மட்டுமல்ல, கோர சம்பவத்தை பற்றி இருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல திமுகவின் அமைச்சர்கள் இதில் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வீடியோ வரும், தொடர்ச்சியாக அப்டேட் கொடுக்குறேன், உடனுக்குடனே தெரிவிப்பேன். ஸோ thank you, welcome. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.